வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். நம்ம இன்னைக்கு காளஹஸ்தியில பாத்தீங்கன்னா சிவனை தரிசனம் பண்ணிட்டு அம்பாளை தரிசனம் பண்ணிட்டு கிட்டத்தட்ட இருக்கிற எல்லா தெய்வங்களையும் இங்க தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டோம். இது பாத்தீங்கன்னா மகிழ மரம், தலை விருட்ச மரம். இங்க மகிழ மரமா தான் இருக்கு. ரொம்ப சிறப்பான மலையோட ஆசீர்வாதத்தோட சிறப்பான தரிசனம். வீடியோ பதிவு தொடர்ந்து வருது, பாருங்க. அப்பாவோட அருளாசி உங்க எல்லாருக்கும் நிறைஞ்சு கிடைக்கணும்னு நான் இந்த நேரத்துல வேண்டிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம், பார்க்கலாம்.
Sri காளஹஸ்தி. இங்கே பார்த்தீங்கன்னா Sri காளஹஸ்தீஸ்வரராக இறைவன் வந்து வீற்றிருக்கிறாரு. அம்பாள் பார்த்தீங்கன்னா ஞான பிரசூனாம்பாள் அந்த பேரில் வந்து அம்பாள் வீற்றிருக்கிறாங்க. இங்கே வந்து சுவர்ணமுகி நதி ஒன்று இருக்குது. அங்கே குளிச்சுட்டு தான் வந்து இங்கே ஆலயம் வர்ற மாதிரி நதி ஒன்று இருக்குது. இப்போ வந்து மழை, அதிகமான மழை அப்படிங்கிறதுனால கொஞ்சம் அந்த குளிக்கிறது வந்து தடுத்து வச்சுருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது உச்சி மலையில் இருக்குது. ரொம்ப ஒரு அற்புதமாக வடிவமைச்சிருக்காங்க. அங்கேயும் மேலேயும் ஆ ஒரு ஆலயம் இருக்குது. ஆனால் இப்போதைக்கு வந்து மழை காரணமாக போய் வழிபாடு பண்ணுறத கொஞ்சம் கம்மி பண்ணி வச்சுருக்காங்க. பஞ்சபூத ஸ்தலங்களில் இது வந்து பார்த்திங்கன்னா வாயு ஸ்தலமாக இருக்குது. மூலவர் பார்த்திங்கன்னா சுயம்பு வாத லிங்கமாக காட்சி கொடுக்கிறாரு. எங்கேயுமே இல்லாமல் இங்கே வந்து லிங்கம் ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு வடிவமைப்பில் லிங்கேஸ்வரராக இங்கே இருக்கார். வாயு தத்துவத்தை குறிக்கக்கூடிய ஒரு பஞ்சபூத லிங்கங்களில் வாயு தத்துவத்தை குறிக்கக்கூடிய லிங்கமாக காட்சி கொடுக்குறாரு. காஞ்சியில் வந்து மண், திருவண்ணாமலையில் நெருப்பு, திருவானைக்கால நீர், சிதம்பரத்தில் ஆகாயம், காளஹஸ்தி Sri காளஹஸ்தியில் பார்த்திங்கன்னா வாயு தத்துவத்தை குறிக்கக்கூடியது. இங்கே பார்த்தீங்கன்னா Sri காளஹஸ்தியில் Sri காளஹஸ்திங்கிற பேரே பார்த்திங்கன்னா Sri அப்படின்னா சிலந்தி, காளி அப்படின்னா அதாவது காளை அப்படின்னா யானை, ஹஸ்தி அப்படின்னா பாம்பு. இந்த மூன்று உயிரினங்களும் சேர்ந்து சிவனை வழிபட்டதுனால மூணு பேரும் போட்டி போட்டு வழிபாடு பண்ணாங்களாம் சிவனை இந்த இடத்துல. அதனாலேயே இது Sri காளஹஸ்தின்னு பேரானதா வரலாறு வந்து சொல்லுது. இங்கே விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தினமும் விசேஷம்தான். ஆனால் குறிப்பாக ரொம்ப ஒரு விசேஷமான நாளுன்னா சனிக்கிழமை விசேஷமாக இருக்கும். கிரகண நாளில் ரொம்ப ரொம்ப கூட்டம் அதிகமாக இருக்கும். பௌர்ணமி அமாவாசை நாள்களில் வந்து பூஜைக்கு நிறைய பேர் வருவாங்க. இதை முக்கியமாக பரிகார ஸ்தலமாக கொண்டு வந்துட்டாங்க. அதுதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஏன்னா எல்லாரும் வந்து வழிபாடு பண்ணணும், எல்லாருக்கும் வந்து பஞ்சபூத ஸ்தலங்கள் மூலமாக சிவனினுடைய பேரருள் எல்லாருக்கும் கிடைக்கணும். ஆனால் சில இடங்கள் வந்து இந்த மாதிரி பரிகார ஸ்தலமாக ஆயிடுது. இருந்தாலும் சிவனினுடைய பேரருளை பெற்று வந்த மன திருப்தியோடு விடைபெற்றுக்கிறேன்.